உலகம் இன்று அச்சத்தோடு அல்லது ஐயப்பாடோடு தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்ற காலகட்டம் இது. உலகின் எந்த பகுதியில் எப்போது எந்த நிலையில் போர் வெடிக்கும் என்ற ஒரு அச்ச உணர்வு எல்லா நாடுகளுக்குள்ளும், ஏன் எல்லா மக்களுக்குள்ளும் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். உலகம் அச்சத்தோடு பார்க்கும் இன்னொரு நிகழ்வு அல்லது பீதியோடு பார்க்கும் இன்னொரு செய்தி என்னவென்றால் இஸ்ரேல் ஈரான் போர் என்பதுதான். இது நடந்து விடுமோ, நடக்காமல் இருக்க வேண்டுமே என்று இறைவனை பிரார்த்திப்பவர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடும் உலக அளவில். ஏனென்றால் இது நடந்துவிட்டால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இது பெரும் அளவில் பெரும்பாலான நாடுகளை இது பாதிக்கக்கூடும் என்பதால் அனைவரும் இந்த போர் நடந்துவிடக் கூடாது என்ற பிரார்த்தனையோடு இருக்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் அச்சத்தோடு கடந்து செல்லுகின்ற இந்த நிலைமை பல அழிவுகளை அல்லது பேரழிவுகளை இது ஏற்படுத்தக்கூடும். இது ஒருபுறம் இருக்கும்போது இன்னொரு ஒப்பந்தம் நாட்டையே அல்லது உலகையே அதிர வைத்திருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். 2024 ஜூலை 14ஆம் தேதி அல்லது இஸ்ரேல் ஹமாஸ் போர் துவங்கி 313வது நாள் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. அதை பற்றித்தான் நாம் இன்று இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். சமீபகால உலக வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஆயுத ஒப்பந்தம் ஒரு நாடும் இன்னொரு நாட்டுடன் செய்ததில்லை என்று சொல்கிறார்கள் உலக அளவில். அதானது அந்த அளவு பெரிய ஒப்பந்தம் என்று சொல்கிறார்கள் US Israel இடையிலான இந்த ஒப்பந்தம். சுமார் 20 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவின் ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்டன் கையெழுத்திட்டு இஸ்ரேலுடன் உறுதி செய்திருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தின்படி இதில் அமெரிக்காவின் அதிநவீன போர் விமானமான F-15 என்ற 5th generation போர் விமானங்கள் 50 எண்ணம் உட்பட 774 மில்லியன் டாலர் மதிப்பிலான 33,000 டேங்க் ஷெல்கள் உட்பட 50,000 மோட்டார் ஷெல்கள் உட்பட 583 மில்லியன் இராணுவ வாகனங்களும், அதாவது பெரிய கனரக வாகனங்களும் இஸ்ரேலுக்கு விற்பதற்காக அமெரிக்கா அனுமதி அளித்து ஸ்டேட் செக்ரட்டரி பிளிங்டன் ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்பதுதான் கையெழுத்திட்டு ஒப்பந்தத்தை ஏற்றிருக்கிறார் அல்லது ஆமோதித்திருக்கிறார். டேங்கு சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள் அமெரிக்காவில் ஏற்கனவே தயாரித்து தயார் நிலையில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் கூட அவர்களுக்கு இஸ்ரேலுக்கு வழங்க முடியும். அவை உடனே அளிக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் விமானங்கள் முடிந்த அளவு விரைவில் கட்டங்கட்டமாக அளிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த போர் விமானங்கள் தயாரித்து அளிப்பதற்கு ஓரிரு வருடங்கள் தேவைப்படும் என்பதால் கட்டங்கட்டமாக அளிக்கப்படும் என்கிறார்கள். அதே நேரத்தில் எந்த தாமதமும் இன்றி இஸ்ரேலுக்கு தேவைப்பட்டால் வாடகை அல்லது ஒப்பந்த அடிப்படையில் எவ்வளவு போர் விமானங்கள் வேண்டுமானாலும் நாங்கள் அளிப்பதற்கு தயாராக, உடனடியாக அளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. எனவே போர் விமானங்கள் உற்பத்தி செய்து அல்லது தயாரித்து அளிப்பதற்கு காலதாமதம் ஏற்படும் என்பதால் இஸ்ரேல் பயப்பட வேண்டியதோ அச்சப்பட வேண்டியோ அவசியம் இல்லை. எவ்வளவு விமானங்கள் வேண்டுமானாலும் வாடகை என்ற அல்லது குத்தகை என்ற வகையில் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் அமெரிக்கா தெம்பூட்டி இருக்கிறது இஸ்ரேலுக்கு.
எனவே இஸ்ரேலின் தேவையை அமெரிக்கா எப்போது வேண்டுமானாலும் எந்த நொடியிலும் பூர்த்தி செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக புதுசு தயாரிக்கும் வரை காத்திருக்க வேண்டியதோ ஆதங்கப்பட வேண்டியதோ இல்லை இஸ்ரேலுக்கு என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா காங்கிரசிடமிருந்து ஒப்புதல் பெற வேண்டும். ஆக அவர்கள் நினைத்தால் இதன் அனுமதி மறுக்கவோ அல்லது தற்காலம் நிறுத்தி வைக்கவோ முடியும். ஆனால் பொதுவாக வெள்ளை மாளிகையும் ஸ்டேட் செக்ரட்டரிகளும் எடுக்கப்படும் முடிவை ஆதரிக்கும் வழக்கம்தான் அமெரிக்கா காங்கிரஸில் இன்று வரை இருந்திருக்கிறது. அதனால் இவை தடுக்கப்படும் என்று சொல்ல முடியாது. பென்டகன் என்ன சொல்கிறது? யுனைடெட் ஸ்டேட்டிற்கு, அதானது அமெரிக்காவிற்கு இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிப்பதில் மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. அதை செய்வதற்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வலிமையை அதிகரித்து அவர்கள் வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டியதும் யுஎஸ்ஸின் விருப்பம் மட்டுமல்ல, தேவையும் கூட. இஸ்ரேலுக்கு உதவுவது என்பது நாடு தழுவிய விருப்பமும் கூட என்று சொல்லியிருக்கிறது அமெரிக்க இராணுவத்தின் தலைமையிடமான பென்டகன். F-15 போர் விமானங்கள் அளிப்பதும் டேங்குகளில் பயன்படுத்தப்படும் வெடிப்பொருட்களின் வைப்பு அளவுகளை அதிகப்படுத்துவதும் இஸ்ரேலை சக்தி கொண்ட எதிரிகளை தாக்குப்பிடிக்கும் அளவு வலுப்பெற்ற நாடாக மாற்றுவதும் எங்கள் கடமை என்பதால் இவை அனைத்தும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இஸ்ரேல் மக்களுக்கு அவர்களின் தாய்நாட்டை பாதுகாக்கவும் தாக்குதல்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதோடு எதிரிகளை எதிர்க்கும் சக்தி கொண்ட நாடாக, தன்னைத்தான் சமாளிக்கும் வலிமை கொண்ட நாடாக மாற்றுவது என்பது அமெரிக்காவின் தேசிய விருப்பம் என்பதையும் பென்டகன் மிக வலுவாக சொல்லியிருக்கிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுத ஒப்பந்தம் என்றும் உலகளாவிய நடுக்கத்தை இதை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் உலகிலேயே பேசுபொருளாகி இருக்கிறது இந்த ஒப்பந்தம். வெறும் 90 லட்சம் மக்கள் தொகை கொண்ட சிறு நாடுதான் இஸ்ரேல். இவ்வளவு பெரிய ஆயுத ஒப்பந்தம் எப்படி செய்கிறது என்பதும் கவனம் இருக்கிறது உலகத்தை. 90 லட்சத்தில் அதுவும் 75 லட்சம் மக்கள் தான் உள்நாட்டில் தற்போது வசிக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. F-15EX variant தான் புதிதாக அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்படுகின்ற அதிநவீன போர் விமானம். இது இந்தியாவிற்கு கூட கொடுக்கவில்லை என்று நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே வாங்கிய வேறு F-15 variant விமானங்களின் மெயின்டெனன்ஸ் கிட்டுகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் சிறப்புடன் நிறைவேற்றியதற்கும் அனைவரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டதற்கும் இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட், US state செக்ரட்டரியான ஆண்டனி பிளிங்கனுக்கும் US பாதுகாப்பு செயலாளரான லூயிட் ஆஸ்டினுக்கும் பிரத்யேக நன்றி அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலுடன் கூட்டு சேர்ந்து பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் எந்த தடைமின்றி முன்னோக்கி செல்லும் என்றும் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் எக்ஸில் தெரிவித்திருப்பதாக சொல்கிறார்கள். தற்போது இஸ்ரேல் விமானப்படை என்பது 34,000 படை வீரர்கள் கொண்டது மட்டும்தான் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் படை அளவுகளை பார்த்தால் மிக குறைவாகத்தான் இருக்கும். விமானப்படை வீரர்கள் வெறும் 34,000 பேர் மட்டும்தான். இது உலக அளவில் ஒப்பிட்டு பார்த்தால் மிகச் சிறிய படை எண்ணிக்கை கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் எண்ணிக்கையை விட திறனைத்தான் அதிகம் நம்புகிறார்கள். அமெரிக்காவின் விமானப்படையிலும் சரி, சிவில் விமான சேவைகளிலும் சரி, தலைமை அகங்களிலும் தலைமை பொறுப்புகளிலும் திறனாளிகள் என்று அடையாளம் காணப்படுவது அமெரிக்காவிற்குள் பலரும் யூத மக்கள்தான், யூத வம்சாவழியை சேர்ந்தவர்கள்தான் என்பதால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆழ்ந்த இணைப்பு உள்ளது என்று சொல்ல வேண்டும். 34,000 விமானப்படை வீரர்கள் உள்ள இஸ்ரேல் விமானப்படைக்கு 640 போர் விமானங்கள் உண்டு. இது இந்தியாவை ஒப்பிட்டால் 1.7 லட்சம் படை வீரர்கள் இந்தியாவிற்கு உண்டு. அதில் 1.4 லட்சம் ரிசர்வ் படை வீரர்கள் உண்டு. 2000த்திற்கு மேல் போர் விமானங்கள் இந்தியாவிற்கு உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்தியாவின் படையும் இஸ்ரேலின் படையும் என்று ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது என்று உங்களுக்கு புரியும். சரி, இப்போது இஸ்ரேலுக்கு வருவோம். புதிய இந்த ஆயுத ஒப்பந்தம், இந்த ஆயுத ஒப்பந்தத்தால் பெறப்படும் ஆயுதங்கள் இஸ்ரேல் வாங்குவது கடனாகத்தான் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. முன்பு போர் செலவுகளுக்காக அமெரிக்கா காங்கிரஸ் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் இஸ்ரேலுக்காக அனுமதித்திருந்தது. இது கொடுக்கும்போது அதிபர் ஜோ பைடன் என்ன சொன்னார் தெரியுமா? இது திருப்பி உடனே தர வேண்டாம், வட்டிக்கு தருவது அல்ல, கடனாக இதை கருத வேண்டாம், அதாவது அமெரிக்கர்களின் வைப்பு நிதியாக இஸ்ரேலில் இந்த தொகை இருக்கட்டும் என்ற வகையில் சொல்லியிருந்தார். சுருக்கமாக சொன்னால், நாங்கள் உங்களுக்கு இனாமாக தந்திருக்கிறோம், இது ஒரு போர்க்கால நிதியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ கேலட் A-1F போர் விமானங்களோடு F-15IA விமானங்களையும் இஸ்ரேல் படையுடன் இணைப்பதால் இஸ்ரேலின் திறனையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யப்படும் என்றும் அவர் பெருமையுடன் கூறுகிறார். இந்த ஆயுத ஒப்பந்தமும் இந்த ஆயுத ஒப்பந்தம் கடனாக அளிக்கப்படுவதும் நாளை இது இனாமாக மாறக்கூடும். யார் கண்டார், யாருக்கு தெரியும்? எல்லாமே தற்சமயம் சமாளித்துக் கொள்வதற்காக கடன் என்றோ கடனுக்கான ஒப்பந்தம் என்றோ சொல்வார்கள். ஏன் இவ்வளவு படை கோப்புகள் வாங்கப்படுகிறது என்பதற்கும் இஸ்ரேல் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறது. அதானது, நாங்கள் ஒரே சமயம் பல நாடுகளுடன் போரிடுவதால் தான் எங்களுக்கு அதிக ஆயுதங்கள் தேவைப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறது இஸ்ரேல். ஒரே நேரத்தில் 7 கொடூரமான வேறுபட்ட முன்னணிகளுடன் போராடுகிறோம், அல்லது அமைப்புகளுடன் அல்லது படைகளுடன் போராடுகிறோம். இது எங்களால் மட்டும்தான் உலகில் சாத்தியம் என்றும் கர்வத்தோடு சொல்லியிருக்கிறது இஸ்ரேல். கடந்த மே மாதத்தில் காசாவில் நடந்த போரில் நிறைய பாம்புகள் எங்களுக்கு தேவைப்பட்டது. அப்போது நாங்கள் அமெரிக்காவிடம் கேட்டோம். ஆனால் 2000 பவுண்டு பாம்புகளை நிறுத்தி வைத்தது எங்களுக்கு தராமல் ஜோ பைடன் தலைமையிலான அரசு. அதற்கு அமெரிக்கா காரணம் என்ன சொன்னது தெரியுமா? தெற்கு காசாவில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிறார்கள், அங்கு 2000 பவுண்டு பாம்புகள் போட்டால் பொதுமக்கள் நிறைய பேர் பலியாவார்கள், எனவே தற்போது தர முடியாது என்பதும் அப்படி பாம்பு போடுவது சரியல்ல என்றும் தடுத்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது இந்த 2000 பவுண்டு பாம்புகள் உட்பட ஆயுதங்கள் நிறைய வழங்கி இருக்கிறது அமெரிக்கா என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம்தான் இந்த தகவலையும் வெளியிட்டதாக சொல்லப்படுகிறது. எதிரிகளிடமிருந்து தற்காத்துக் கொள்ளவும் இஸ்ரேலை பாதுகாக்கவும் நாங்கள் இவ்வளவு போராடும் போது உலகளாவில் உள்ள இஸ்ரேலை விரும்புபவர்களும் எங்கள் நலன் விரும்பிகளின் ஆதரவும் எங்களுக்கு தேவை என்று கூறி வைக்கிறார் இஸ்ரேலின் பாதுகாப்பு துறை அமைச்சர். ஆனால் வேறு சில காரணங்களும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா தேர்தல் நெருங்குவதால் தான் இப்படி வாரி வழங்குகிறது என்றும், அமெரிக்காவில் மிக முக்கியமான பதவிகளிலும் செல்வாக்குகளிலும் முக்கியமான நபர்களும் படைகளும் எல்லாம் விரவி கிடப்பது யூதர்களின் வம்சாவழியினர் அல்லது யூதர்கள் என்று கூறப்படுகிறது. ஆக இஸ்ரேலுக்கு ஆதரவு என்பது அமெரிக்காவின் தேசிய விருப்பமாகி போனதற்கு காரணம் இதுதான் என்றும் கூறி வைக்கிறார்கள். எனவே தேர்தல் வேறு நெருங்குவதால் இந்த நாடு தழுவிய விருப்பத்தை நிறைவேற்றினால் அல்லது அதற்கு ஆதரவு அளிக்கும் கட்சிக்குத்தான் அதிக ஓட்டுகள் கிடைக்கும், வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் என்ற கணக்கு கூட்டல் தான் பைடனை இப்படி வாரி வழங்குவதற்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கும் தூண்டியிருக்கிறது என்றும் சொல்லி வைக்கிறார்கள். அமெரிக்கர்களை இஸ்ரேலின் ஆதரவாளன், அமெரிக்காவின் விருப்பத்தை பூர்த்தி செய்பவன் என்பதையெல்லாம் காட்டி தன்னுடைய கட்சிக்காரர்களை ஜெயிக்க வைப்பதற்காக அல்லது வெற்றி பெற வைப்பதற்காக பைடனின் நகர்வு இது என்றும் சொல்லி வைக்கிறது சில அனுமானங்கள். எது எப்படி ஆயினும் இந்த ஆயுதங்கள் அனைத்தும் போருக்காக பயன்படாமல் ஒரு கிடங்கில் தூங்கி செயலற்று போகட்டும், உலகில் அமைதி நிலவட்டும். இதைத்தான் அனைவரும் விரும்புவதாகவும் இருக்கக்கூடும்.